தொடர்ந்து நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மற்றும் ஒரு வேட்பாளர் நம்மிடையே உரை நிகழ்த்த வருகை தருகிறார். தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் மருத்துவர் எழில்செல்வன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். 1978 பிறந்தவர், ஹோமியோபதி மருத்துவராக பணியாற்றி வருகிறார். நாமக்கல் மலர் ஹோமியோபதி மருத்துவ மையம் 2000 ஆண்டு முதல் இவரால் தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தில் அவர் பொறுப்பாளராக இருந்து செயலாற்றி வருகிறார் என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறது. JCI Namakkal இயக்க தலைவராக இருந்த அனுபவமும் அவருக்கு உண்டு. அரிமா சங்கத்தில் நாமக்கல் மெட்ரோ அரிமா சங்க தலைவராகவும் மிக சிறப்பாக பணியாற்றிய அனுபவம் அவருக்கு உண்டு. பாரத மாதா சிலம்ப பயிற்சி பள்ளியின் தலைவராக, நாமக்கல் தமிழ்ச்சங்கம் போலவே கவிஞர் சிந்தனை பேரவையிலும் இணைச் செயலராக பல்வேறு அமைப்புகளில் தன்னை இணைத்து கொண்டு தன்னுடைய சமூக சேவைக்கான ஆர்வத்தை தனித்து கொண்டே வந்தவர். இப்பொழுது தேர்தலிலும் களமிறங்கி இருக்கிறார்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத மாவட்டமாக இருப்பது நம்முடைய நாமக்கல் மாவட்டம். இங்கே ஒரு வரலாற்று நிகழ்வாக அனைத்து வேட்பாளர்களையும் அழைத்து ஒரு மேடையில் நிறுத்தி அவர்களுடைய குரலை ஒலிக்க செய்த தமிழ்ச் சங்கத்திற்கு, மற்ற பொதுநல அமைப்புகளுக்கு என்னுடைய இதயம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பதிவு செய்து கொள்கிறேன். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் இன்னொருவரை பார்த்தால் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாங்கினை மாற்றி அந்த ஒரு பண்பாட்டை வளர்க்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வை பார்க்கிறேன், ரசிக்கிறேன். நன்றி. அதுபோலவே என்னுடைய அருமை நண்பர் குறிப்பிட்டது போல தேசிய இயக்கமாக இருக்கட்டும், அரிமா சங்கமாக இருக்கட்டும், பசுமை நாமக்கல் இயக்கமாக இருக்கட்டும், நாமக்கல் கவிஞர் பேரவை என எல்லாவற்றிலும் தொடங்கி நாமக்கல் தமிழ்ச்சங்கம் வரை என்னுடைய ராமருக்கு கிடைத்த அணில் போல நான் பணியாற்றி கொண்டே இருப்பதை இந்த இடத்தில் பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நாட்டில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு, நீங்க என்ன புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு. அரசியல்வாதிகளிடம் ஒரு கருத்து உண்டு, இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்செல்லாம் பேச மாட்டாங்க, எப்பயுமே ஒரே பேச்சு தான் பேசுவாங்க. 20 வருடமாக கொடுத்த வாக்குறுதிகள் அப்படியே இருந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காகவாவது ஒரு அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் தான் இந்த அரசியல் கட்சியை தொடங்கி அதன் வேட்பாளராக வெல்வோமா தோற்போமா என்பது எங்களுக்கு தெரியாது, ஆனால் அரசியல் கட்சியில் வேட்பாளராக நிற்பதையே வெற்றியாக கருதி இன்று உங்களோடு பயணிக்கிறேன்.
வானத்தை வில்லாக வளைப்பேன், பூமியை சுருட்டி பிடிப்பேன் என்று வாயில் வடை சுடும் எந்த வாக்குறுதியையும் நான் தரப்போவதில்லை. எனக்கு இது முதல் களம். இருந்தாலும் நான் நிறைய பேரிடம் பேசிய வகையில், நிறைய பேரின் கருத்துக்களை உள்வாங்கிய வகையில் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். கடைசியாக பேசுறது சற்றே சிரமமான காரியம். எனக்கு முன்னால் பேசிய பெருந்தலைவர்கள் அனைவருமே இந்த மாவட்டத்திற்கு, இந்த தொகுதிக்கு செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை பட்டியலிட்டு விட்டார்கள். அதை அப்படியே நான் வழிமொழிகிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அவர்கள் கூறிய திட்டங்களை, அவர்கள் பதிவிட்ட திட்டங்களை கண்டிப்பாக நிறைவேற்ற பாடுபடுவேன் என்ற உறுதிமொழியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நாமக்கல்லில் மிக சிரமமான, மிக கடினமான நிகழ்வாக இருப்பது நம்முடைய நாமக்கல் பேருந்து நிலையத்திற்கும் நம்முடைய ரயில் நிலையத்திற்கும் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கும் ஒரு தொடர்பு குறைவாக இருப்பதாக நாமக்கல் நகர மக்கள், நான் பேசிய வகையில் நாமக்கல் நகர மக்கள் அனைவருமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுமையை களைய நான் என்னால் என்ற ஏற்பாடுகளை செய்வேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன். அடுத்ததாக, நாமக்கல் மருத்துவக் கல்லூரி அமைந்த பிறகு நாமக்கல் நகரின் மையப்பகுதியில் இருந்த மருத்துவமனை நாமக்கல் அரசு கல்லூரிக்கு மாற்றப்பட்டு விட்டது. ஏற்கனவே இருந்த இடத்தில் ஏதாவது ஒரு வகையில் அவசர காலத்திற்கு பயன்படும் வகையில் ஒரு மருத்துவமனையை நிறுவ வேண்டும் என்று அரசிடம் கேட்டு கண்டிப்பாக பெற்றுத்தருவது நாமக்கல் நகர மக்களுக்கு கண்டிப்பாக பயன் தரும் என்று நான் மனதார நம்புகிறேன். அடுத்ததாக, நாமக்கல் நகர் மக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை போக்குவரத்து நெரிசல். அதுவும் குறிப்பாக திருமண விழா ஏதாவது வந்துவிட்டால் நாம் இந்த இடத்தில் தொடங்கி திருச்செங்கோடு சாலை முனை வரை செல்வதற்கே குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஆகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு அறிஞர்களின் ஆலோசனையை பெற்று ஒரு சிறப்பான திட்டத்தை செயல்படுத்த முன்னெடுக்க ஏற்பாடு செய்வேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சுற்றுப்புறச் சூழல் குறைபாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பது பிளாஸ்டிக் கழிவுகளும் கழிவுநீர் மேலாண்மையும் தான். அந்த விதத்தில் நாமக்கல் நகரில், நாமக்கல் மக்களவை தொகுதியில் இந்த கழிவுநீர் மேலாண்மை, நெகிழி கழிவுகளை முறைப்படுத்துதல் இவற்றை மிகச் சிறப்பான முறையில் செய்வதற்கு அரசின் மூலமாக பல்வேறு திட்டங்களை ஏற்பாடு செய்து தருவேன் என்று உறுதி கூறுகிறேன். பொதுவாகவே ஒரு மக்களவை உறுப்பினர் என்பவர் இரண்டு தளங்களில் பணியாற்ற வேண்டும். ஒன்று சமூக தளம், இன்னொன்று நிர்வாக தளம்.
சாலை அமைப்பது, கட்டிடம் கட்டுவது, வாரியங்கள் அமைப்பது, இது போன்றவை எல்லாம் நிர்வாக தளங்கள். சமூக தளங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த மக்களிடையே மாற்றங்களை உருவாக்குவது, கழிவுநீர் வடிகாலுக்கு கழிவுநீர் மேலாண்மைக்கு திட்டங்களை கொண்டு வருவது அரசாங்கத்தின் பணி. அந்த கழிவுநீரை சுத்தமாக வெளியேற்றுவது, என் வீட்டு குப்பைக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்வது என்ற மனநிலையை உருவாக்குவது சமூக மாற்றம். அந்த விதத்தில் சமூகத்தில் என்னவெல்லாம் மாற்றம் உருவாக்க முடியுமோ அதையெல்லாம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதிலும் ஒரு மக்களவை உறுப்பினருக்கு பங்கிருக்கிறது. அவர் சமூக மாற்றத்திலும் நிர்வாக மாற்றத்திலும் பாலமாக இருந்து செயல்பட்டால்தான் இந்த சமூகம் மேம்பட்ட சமூகமாக மாறும் என்பதை உணர்ந்து அதற்கான உறுதிமொழியை உங்களுக்கு அளிக்கிறேன். அடுத்ததாக, அரசு பணியாளர்கள், ஆட்சியாளர்கள் தங்களுடைய குழந்தைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைக்க வேண்டும் என்பதை ஏற்பாடு செய்ய கண்டிப்பாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோலவே TNPSC, UPSC போன்ற அரசு போட்டித் தேர்வுகளில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண் கொடுக்கும் பொழுது மிகச்சிறப்பாக அரசு பள்ளிகளின் தரம் உயரும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை உறுதியாக செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். இன்றைக்கு நம்முடைய நாட்டில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே நம்முடைய மதிப்புறு தலைவர் குறிப்பிட்டது போல நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக இடைஞ்சல் ஒன்று உள்ளதென்றால் அது ஊழலும் லஞ்சமும் தான். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து குழந்தை பிறப்பை பதிவு செய்ய, பெயர் சூட்ட, பள்ளியில் சேர்க்க, நிலம் வாங்க, நிலத்தின் பட்டாவை பெற என எல்லா இடத்திலும் அங்கிங்கெனாதபடி எங்க எல்லா இடத்திலும் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. இந்த லஞ்சம் கொடுப்பதை தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்தும் ஒரு நல்ல பாங்கை, நல்ல மனமாற்றத்தை உருவாக்குவதற்கு, மக்கள் இயக்கமாக அதை மாற்றுவதற்கு பாடுபடுவேன் என்று இந்த நேரத்தில் உறுதி சொல்லுகிறேன். ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது, பாலம் கட்டுவதாக இருக்கட்டும், சாலை அமைப்பதாக இருக்கட்டும், கட்டிடம் கட்டுவதாக இருக்கட்டும், அணை திட்டமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 40 முதல் 45% ஊழலுக்கே செலவாகி விடுகிறது என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதன் தரம் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அந்த ஊழல் ஒழிப்பு செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்றால் நம்முடைய நாடு மிகச்சிறந்த நாடாக மாறும். அதற்கு மக்களவை தொகுதி அடிப்படையில் இருந்து தொடங்குவதற்கு நம்மாலான ஏற்பாடுகளை நான் முன்னெடுப்பேன் என்று இந்த நேரத்தில் உறுதி சொல்கிறேன். அடுத்ததாக, நாமக்கல் நகரின் தொன்மையை, நாமக்கல் நகரின் மேன்மையை உலகமே அறிந்து கொள்ளும் விதமாக ஒரு நல்ல அருங்காட்சியகத்தை அமைத்து நாமக்கல் நகரின் பெருமையை இந்த உலகத்திற்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் உங்களிடையே உறுதி கூறிக்கொள்கிறேன்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு மதம் உண்டு, மத நம்பிக்கை உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒரு சாதி உண்டு, சாதி ஈடுபாடு உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு மனிதனாக இந்த சமூகத்தில் களமாடி மனிதத்தன்மையை வளர்ப்பதற்கு நாம் முன்னேற வேண்டும் என்று, முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இந்தியாவில் அச்சுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தி வேலைவாய்ப்பின்மை. கிட்டத்தட்ட 33 மில்லியன் மக்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அது நாமக்கல் மக்களவை தொகுதியும் அதில் ஒன்று என்பதால் வேலைவாய்ப்பு பெருகுவதற்கு சிறு தொழில்கள், குறு தொழில்களை உருவாக்குவதற்கு கண்டிப்பாக அரசின் மூலமாக திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவேன் என்று உறுதி கூறுகிறேன். இன்று நாமக்கல் லாரி தொழில் மிக நசிந்து இருப்பதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லக்கூடியது ஓட்டுநர்கள் சரிவர கிடைப்பதில்லை என்பது. பல வெளிநாடுகளில் ஓட்டுநர்களுக்கு மிக தகுதியும் மிக பெருமையும் மிக கௌரவமும் மிக புகழும் இருக்கிறது. ஆனால் நம்முடைய, அதிலும் குறிப்பாக நாமக்கல்லில் ஓட்டுநருக்கு பெண் தரவே தயங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த ஓட்டுநர் தொழிலை நல்ல ஒரு பயிற்சி மையங்கள் அமைத்து அவர்களினுடைய தரத்தை உயர்த்தினோம் என்றால் கண்டிப்பாக ஓட்டுநர்களுக்கான அங்கீகாரம் மேம்படும் என்று கூறி ஓட்டுநர்களுக்கான பயிற்சி மையங்கள் அமைத்து அவர்கள் வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு என்னால் ஆன உறுதிகளை தருவேன் என்று கூறி, உங்களிடையே நம்முடைய வாக்கு நம்முடைய அடையாளம், நம்முடைய வாக்கு நம்முடைய தன்மானம், நம்முடைய வாக்கு நம்முடைய புகழ், நம்முடைய வாக்கு நம்முடைய தன் உரிமை. நம்முடைய வாக்கை எக்காரணம் கொண்டும் சாதி பார்த்து, மதம் பார்த்து, கட்சியை பார்த்து, சின்னத்தை பார்த்து வாக்களித்து வீணாக்கி விட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு எந்த வேட்பாளர் தகுதியானவராக நீங்கள் நினைக்கிறீர்களோ, என்னை விட ஒரு சிறந்த வேட்பாளர் உள்ளவர் என்றால் அவருக்கு வாக்களியுங்கள். ஆனால் நான் மேலே சொன்னவற்றை கடந்து ஒரு வேட்பாளருக்கு வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நல்ல 100% வாக்களிப்பை ஏற்படுத்தி நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து நாமக்கல் நகர் மக்களவை தொகுதி சிறந்த மக்களவை தொகுதியாக வருவதற்கு எனக்கு வாய்ப்பு இருந்தால் வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்.
ப்ரோ, நம்ம கம்பெனி.